என் அன்பு தங்கமே, ஒரு பெண்ணால் ஒரு ஆபத்து உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அம்மா அவ்வளவு எளிதாக இது போன்ற செய்திகளை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. இப்பொழுது இந்த விஷயம் உன்னை வந்து சேர்கிறது என்றால், இந்த விஷயம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக காரணமில்லாமல் இல்லை. இந்த வராகி காரணத்தோடு தான் இந்த செய்தியை உன் கண்களில் கொண்டு வந்து காண்பித்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை தாண்டி இப்பொழுதுதான் சற்று நிம்மதியாக இருக்கிறோம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற நேரம், உன்னோடு இருக்கின்ற ஒரு பெண்ணால் உனக்கு ஒரு ஆபத்து காத்து கொண்டிருக்கின்றது. அம்மா சொல்லும் பொழுது பதற்றமடையாதே, நீ பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இது நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதை நம்மால் சமாளிக்க முடியும் என்கின்ற எண்ணத்தோடு நீ நடைபோட வேண்டிய நேரம். அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களை கண்டும் என் பிள்ளை நீ பதற்றமடைய வேண்டாம். ஒருவேளை இந்த பெண்ணை நான் சொன்னவுடன் நீ அடையாளம் கண்டு கொண்டால் அவர்களிடத்தில் உடனே இதை சென்று நீ கேட்கவும் வேண்டாம். எப்படி ஒரு விஷயம் தெரிந்தால் அதை வெளியில் சொல்லாமல் சாமர்த்தியமாக அதை சமாளிக்க வேண்டும் என்பதைத்தான் நீ சிந்திக்க வேண்டுமே தவிர வேறு எதை பற்றியும் நீ யோசிக்க கூடாது. சட்டென்று ஒரு முடிவை நீ எடுத்து விட்டாயானால் அது தவறாக போவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அதன் முடிவு என்னவோ உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் இங்கு உன்னுடைய கஷ்டங்களை தூக்கி சுமக்கப் போவது கிடையாது. யாரும் உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு மனமகிழ்ச்சி அடையப் போவதும் கிடையாது. இதை புரிந்து கொள்கின்ற உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லாமுமே சாத்தியமாகும். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பாடமே இது ஒன்றுதானே. எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து வாழத் தொடங்கினால் போதும். அது ஒன்றுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமானதும் கூட. என் பிள்ளையே, இந்த பெண் யாராக இருக்க முடியும்? எதனால் அம்மா இந்த நேரத்தில் உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன்? சற்று யோசித்துவிட்டு இந்த தாய் என்னுடைய வாக்கினை கேட்க தொடங்கு.
என் பிள்ளையே, சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்து விடுகின்றது என்பதற்காக உடனடியாக அதிலிருந்து தப்பிக்கத்தான் நினைக்கின்றாய் அல்லவா? அதே நேரத்தில் மனதிற்குள் எந்த ஒரு ரகசியங்களையும் உன்னால் ஒளித்து வைக்கவே முடியவில்லை. யாரும் உன்னிடத்தில் இரண்டு வார்த்தைகளை பேசினாலே உனக்கு ஆறுதல் சொல்வது போல நடந்து கொண்டாலும் சட்டென்று மனதில் இருக்கின்ற அத்தனையையும் கொட்டி தீர்த்து விடுகின்றாய். என் பிள்ளையே, இதனால் உனக்கு என்ன பலன், அவர்களுக்கு என்ன பலன் என்று சற்று சிந்தித்து பார்த்தாயா? உனக்கு மனதில் இருக்கின்ற பாரம் இறங்கிவிட்டதாக உணர்கின்றாய். அவர்களுக்கு அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை தெரிந்துவிட்டதாக சந்தோஷம் அடைகின்றார்கள். நமக்கு இன்னும் இரண்டு பேரோடு பேசுவதற்கான கதை கிடைத்து விட்டது. இன்று இவர்கள் கதையை வைத்தே நாம் ஒப்பேற்றி விடலாம் என்று நினைக்கின்றார்கள். இதுதான் இன்றிருக்கின்ற மனிதர்களினுடைய மனநிலைமை. என் பிள்ளையே, உன்னிடத்தில் ஒருவர் அவர் சொந்த கதையை சொன்னால் கூட நீ யாராவது ஒருவரிடத்தில் அதை பற்றி பேசியே தீர வேண்டும் என்று நினைப்பாய். ஏன், உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரிடத்தில் கூட அதை நீ பகிர்ந்து கொள்ளாமல் இருக்க மாட்டாய். எதையுமே மனதிற்குள் யாராலும் வைத்து கொள்ள முடிவதில்லை. அதற்காக எல்லாவற்றையும் மூடி மறைக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. என்னென்ன விஷயத்தை சொல்ல வேண்டும், என்னென்ன விஷயத்தை சொல்லக்கூடாது என்கின்ற ஒரு வரைமுறை இருக்கின்றது. அப்படி என்ன விஷயத்தை நீ சொன்னதற்காக இன்று அம்மா உன்னை எச்சரிக்க வந்திருக்கிறேன் என்று தெரியுமா? என் பிள்ளையே, பொதுவாகவே தன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய விஷயங்களை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நாளை அது உன் வாழ்க்கை துணைக்கே தெரிய வரும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இது மிக பெரிய பேரிடியாக வந்து விழும். ஏனென்றால் அவர்கள் இந்த வாழ்க்கையில் உன்னைத்தான் மிக பெரிய பொக்கிஷமாக எண்ணிக்கொண்டிருப்பார்கள். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவர்களுக்கு என்று இருப்பது நீயாகத்தான் இருப்பாய். பிரச்சனையில் கோபத்தை காட்டலாம், உன்னோடு நல்லபடியாக பேசாதது போல நடந்து கொள்ளலாம். என்னதான் இருந்தாலும் ஆழ்மனதில் உன்னை பற்றி தான் அவர்கள் சிந்தித்து கொண்டிருப்பார்கள். ஒரு நாள் பிரச்சனை 2 நாள் 3 நாட்களில் அது சரியாகிவிடும். அதனை நீ நினைவில் கொள்ளாமல் தேவையில்லாது என் பிள்ளை வேதனைப்படுவதனால் மற்றவர்களிடம் அவர்களை பற்றிய விஷயங்களை சொல்லி தீர்த்து விடுகின்றாய். இது இந்த பெண்ணானவள் இந்த விஷயத்தை தன் மனதில் வைத்து கொள்ள விரும்பவில்லை. எப்படி இதை உன் துணையிடமே சொல்லி மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாக்க வேண்டும் என்றுதான் யோசித்து கொண்டிருக்கின்றாள். அவளுக்கு நல்லதொரு வாய்ப்பு கிடைத்து விட்டது. உன்னுடைய குடும்பத்தில் வருகின்ற சண்டைகளையும் சச்சரவுகளையும் கண்டு மன மகிழ்ச்சி அடையலாம் என்று முடிவையும் செய்து விடுகின்றாள். என் பிள்ளையே, அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன், உனக்குள் உன்னுடைய துணைக்கும் இடையில் ஏற்படுகின்ற கருத்து வேறுபாடுகள் தீர்க்கப்படக்கூடியது. ஆனால் இன்னொருவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்றால் அதை ஒரு நாளும் தீர்க்க முடியாது. அந்த விஷயம் ஒரு நாளும் தீர்ந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பின்தொடர்ந்து வந்து உனக்கு நடக்கும். இந்த நேரத்தில் இவையெல்லாம் உனக்கு எந்த அளவிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சந்தோஷம் என் தங்கமே? ஒருவருக்கு பெருமை என்ன தெரியுமா? தன்னுடைய துணை தன்னை பற்றிய எந்த விஷயமாக இருந்தாலும் தன்னோடுதான் பேசி தீர்த்து கொள்வார்கள். எக்காரணம் கொண்டும் அடுத்தவர்களிடத்தில் சென்று அந்த விஷயத்தை சொல்லிவிட மாட்டார்கள் என்பது ஒருவர் மனதிற்குள் இருக்கின்ற ஒரு ஆத்மார்த்தமான சந்தோஷம். இந்த சந்தோஷம் என் பிள்ளை உனக்கும் உன் துணைக்கும் கிடைக்க வேண்டும். அடுத்தவர்களின் தலையீட்டால் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் நடந்துவிடக்கூடாது. எந்த கெடுதல்களும் யாராலும் நடந்து விடுவதற்கு காரணமாக நீ இருந்து விடாதே. பெண்கள் பொதுவாகவே சில விஷயங்களை துளைத்து துளைத்து கேட்கத்தான் செய்வார்கள். எதனால் நடந்தது, எப்படி நடந்தது, என்ன நடந்தது என்று கேட்கும் பொழுது நீயும் உனக்கு என்னவோ ஆறுதலுக்குத்தான் இவர்கள் கேட்கின்றார்கள் என்று நினைத்து கொண்டு அனைத்தையும் கொட்டி தீர்த்து விடுகின்றாய். எல்லா விஷயங்களையும் ஒப்புவித்து விடுகின்றாய். இதனால் கடைசியில் உனக்கு கிடைக்கவிருப்பது நம்பிக்கை இல்லாத ஒரு உறவு என்கின்ற பட்டம்தான். அதனால் இந்த தவறை எந்த காலத்திலும் என் பிள்ளை நீ செய்து விடாதே. அம்மா சொல்கின்ற வாக்குகளை கேட்கும் பொழுது இது ஆணுக்கா பெண்ணுக்கா என்ற சந்தேகம் ஒரு பொழுதும் வேண்டாம். ஆண் குழந்தையானாலும் பெண் குழந்தையானாலும் இந்த தாய் சொல்கின்ற வாக்கு பொதுவானது. ஆண்கள் தன்னோடு பழகுகின்ற நல்ல நண்பர்களாக இருக்கின்ற பெண்களிடத்தில் இதனை பகிர்ந்து கொள்ளலாம். பெண்கள் தன் அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் தன்னுடைய தோழிகள் என்று அவர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். யாராக இருந்தாலும் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய விஷயங்களை ஒரு பொழுதும் மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பதைத்தான் அம்மா ஆணித்தரமாக உன்னிடத்தில் இந்த நேரத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிந்துவிட்டால் உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்வாய். இல்லை, இப்பொழுதும் நான் சொல்வது உனக்கு புரியவில்லை, நான் இப்படித்தான் இருந்து கொண்டிருப்பேன் என்று உனக்கான தனி பாதையில் நீ சென்று கொண்டிருப்பாயானால் யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது. இந்த பெண் தான் நினைத்ததை சாதித்துவிட்டு மனமகிழ்ச்சியோடு இருப்பாள். அதனால் எந்த நேரத்திலும் எதையும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு நீ பழகிவிடு.
என்றென்றும் உன்னை அன்போடு அரவணைக்க உன் அம்மா நான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்களை என்னிடத்தில் பகிர்ந்து கொள். நான் அதை உன் துணைக்கு திருத்தி நல்வழிப்படுத்த சொல்லிக் கொடுப்பேனே தவிர ஒரு நாளும் உன்னை பற்றி தவறாக சொல்லிவிட மாட்டேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.